சுட சுட சுவையான ரால் கிரேவி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சுவையான ரால் கிரேவி பண்ணுறது எப்படின்னு தான் பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு கடாயில் தேவையான அளவு நம்ம கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். எங்கள்கிட்ட கடலை எண்ணெய் இருந்ததுனால நாங்கள் கடலை எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தாலுமே நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அதில் தேவையான அளவு நம்ம சோம்பை சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் பட்டை கிராம்பெல்லாம் அதில் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு சேர்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அதில் எங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்ததுனால நாங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கிட்டோம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலுமே நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வெங்காயத்தை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அதில் கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாம். அதில் தக்காளியும் நம்ம நல்லா இப்போ வதக்கிடலாம். ஒரு குழஞ்ச அளவு நீங்கள் ஒரு நிமிஷம் வதக்குனாலே போதும் தக்காளியை. இப்போ தேவையான அளவு நம்ம இஞ்சி பூண்டை சேர்த்துக்கலாம். அதில் இஞ்சி பூண்டை சேர்த்ததுக்கப்புறம் இதையும் நம்ம நல்லா இப்போ வதக்கிடணும். இதே நீங்கள் ஒரு நிமிஷம் அளவுக்கு வதக்குனாலே போதும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் கால் கிலோ இறால் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். அதில் மஞ்சத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அதை நீங்கள் நல்லா வதக்கிடணும். இறாலை வதக்குனதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு இந்த உப்பு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இறால் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதில் நம்ம ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கணும். மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறம் அதில் நம்ம ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா நம்ம வதக்கிடணும். இப்போ இப்போ நம்மளுக்கு சுட சுட இறால் ரெடி ஆகிட்டு. மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.